அழகா ஒரு கவிஞன் சொன்னா, அம்மாவை போல் மணக்கும்படி மனைவியால் சமைக்க முடியும், ஆனால் அம்மாவை மறக்கும்படி ஒருபோதும் சமைக்க முடியாது என்று சொன்னார்.
அருமை அருமை அருமை.
அம்மாவுடைய திருப்தி எங்க தெரியுமா சார் இருக்கு? சமைத்து முடிப்பதில் அம்மாவுடைய திருப்தி முடியவில்லை, பிள்ளைகள் சாப்பிட்டு முடிப்பதில் தான் அம்மாவுடைய திருப்தி இருக்கு.
அருமை.
இந்த மனைவிக்கும் அம்மாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு சார். நீங்க நல்லா வரிசைப்படுத்தி பார்க்கலாம்.
என்ன வித்தியாசம்?
எனக்கு என்ன வாங்கி தருவ அப்படின்னு கேட்டா அவ காதலி. எனக்கு என்ன வாங்கி தந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா அவ மனைவி. எனக்கு ஏன்பா வாங்கின அப்படின்னு கேட்டா அவ தான் அம்மா. அதனாலதான் சார் அழகா ஒருத்தன் சொன்னா, அம்மா என்கின்ற சொல், அம்மா என்கின்ற சொல் எதிலிருந்து வந்தது என்று எனக்கு தெரியாது, அம்மா என்கின்ற சொல் எதிலிருந்து வந்தது என்று எனக்கு தெரியாது, ஆனால் அன்பு என்ற சொல் கட்டாயம் அம்மாவிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்று சொன்னார்.
ம். அருமை அருமை.
அந்த அன்பு தானே சார் மனுஷனை மனுஷனா மாத்தும்.
ம்.
ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், வீட்டுக்கார் போய் மனைவியை சேர்த்திருக்காங்க. டாக்டர் வெளில வந்து சொல்றார், உங்க மனைவி பிழைக்க மாட்டாங்க, இன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல இறந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னார். ஒரு 5 வயசு பையன் டாக்டர்கிட்ட போனான். எங்க அம்மா பிழைக்க மாட்டாங்களா? பொழைச்சிருவாங்க டாக்டர். என்னடா இப்படி சொல்ற அப்படின்னா டாக்டருக்கு ஆச்சரியம். ஒண்ணும் இல்ல, நேரா போய் எங்க அம்மாட்ட சொல்லுங்க, உங்க பையன் ராகுல் பசியால துடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க, உடனே எந்திரிச்சிருவாங்கன்னு சொன்னானே, அதுதான் தாய் அன்பு.
அருமை அருமை.
அதற்கு நிகராக நீங்கள் எதையுமே சொல்ல முடியாது சார். எந்த இடத்திலையுமே தன் பிள்ளைகளை விட்டு கொடுக்காத ஒரு ஜீவன் யார் இருக்கான்னா அவதான் அம்மா. தனக்கு காய்ச்சல்னா அம்மா உடம்பு சரியில்லை, தனக்கு காய்ச்சல் என்று சொன்னால் பிள்ளைகள் அருகில் செல்ல மாட்டாள் தாய். தனக்கு காய்ச்சல் என்று சொன்னால் பிள்ளைகள் அருகில் செல்ல மாட்டாள் தாய். ஆனால் பிள்ளைக்கு காய்ச்சல் என்றால் பிள்ளையை விட்டு நகரவே மாட்டாள், அவள்தான் தாய். ஒரு பெண் அப்படின்னு சொன்னோன்ன காதலியினுடைய ஞாபகம் யாருக்கு வருகிறதோ அவன் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவனாக இருப்பான். பெண் என்று சொன்னவுடன் மனைவியினுடைய ஞாபகம் யாருக்கு வருகிறதோ அவன் அமெரிக்க நாட்டை சேர்ந்தவனாக இருப்பான். ஆனால் பெண் என்று சொன்னவுடன் எவருக்கெல்லாம் தாயினுடைய நினைவு வருகிறதோ அவன் சத்தியமாய் இந்திய நாட்டை சேர்ந்தவனாகத்தான் இருக்க முடியும். இது நம்மளுடைய மண்ணுடைய வேகம்ங்க.
ம். மகிமை.
அது ஒண்ணு வேணா, எங்க ஊர் பக்கத்துல ஒரு பையன் பெங்களூருக்கு வேலைக்கு போய் வேலை கிடைச்சிருச்சு, இன்டர்வியூக்கு போயிருக்கான்.
ம்.
இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு போன் பண்றான் சார். போன உடனே போனை எடுக்கிற அப்பா கேட்பார், என்ன சம்பளம் அப்படின்னு கேட்பார் அப்பா.
ம்.
அக்கா கேட்பா, பர்மனன்ட் வேலையான்னு அக்கா கேட்கிறா. தம்பி கேட்கிறான், தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்களான்னு கேட்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு கேட்டாங்க. கடைசியில அந்த அம்மா போனை வாங்கி கேட்டா, தம்பி புள்ள சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உறவு இந்த உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவள் தாயை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அதனாலதான் சார் அழகா சொல்லுவாங்க, பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது.
ம்.
பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. இருக்கின்ற பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற கோவில் அது. தினம் துடிக்கும் உயிர் கண்டு தோளில் இடம் தந்து அணைக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை, அதன் பெயர் தாய்மை என்று சொன்னானே.
அருமை.
ஒரே ஒரு செய்தியோட நான் முடிச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான்.
ஒரு ராணுவ வீரன் வந்து போர் நடக்குது. போர்ல குண்டு அவன் மேல விழுது. அவனுடைய முகத்துல காயம் ஏற்படுது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். மருத்துவமனையில அவனுக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி, முகம் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிடுறாங்க. அவனுடைய இயல்பான முகம், இருந்த முகம் அவன்கிட்ட இப்ப இல்ல. ஊருக்கு வருகிறான், தாயை பார்ப்பதற்காக வருகிறான். வந்துட்டு நான் தான் உங்க புள்ளன்னு சொன்னா அம்மா ஏதாவது வருத்தப்பட்டுருவாளான்னு சொல்லிட்டு, உங்களுடைய மகனுடைய தோழன் நான், நான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், உங்க பையன் சொன்னா உங்களை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னா அதனாலதான் நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் தங்கிட்டு போயிட்டான். போனதுக்கு அப்புறம் அந்த தாய் தன்னுடைய மகனுக்கு கடிதம் எழுதுகிறார். மகனே, வந்தது நீதான் என்று எனக்கு உடனடியாக தெரிந்தது. உன் சட்டையிலிருந்து வரக்கூடிய வியர்வை வாசனையை வைத்தே நீதான் என் மகன் என்றதை நான் கண்டுபிடித்தேன். இதுவரை உன்னிடம் இருந்த முகம் தாயின் முகமான என்னுடைய முகம் இருந்தது. ஆனால் என்று இந்த தேசத்திற்காக உன்னுடைய முகம் மாறியதோ, இது தாயினுடைய முகம் அல்ல, இந்த தாய் நாட்டின் முகம் என்று சொன்னால். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் என்னுடைய தாய் என்று சொன்னான் ஆபிரகாம் லிங்கன். பிரெஞ்சு நாட்டில் நல்ல குடிமக்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் நல்ல தாய்மார்கள் பெருக வேண்டும் என்று சொன்னான் நெப்போலியன். என் இலக்கிய ரசனைக்கும் நல்ல பண்புகளுக்கும் அடிப்படை காரணம் என் தாய் என்று சொன்னான் ரஸ்கின். எனக்கு வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டர கலந்து தந்தவள் என்னுடைய தாய் என்று சொன்னான் வீர சிவாஜி. கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்த ஹிட்லர் கூட தற்கொலை செய்து கொண்டு கிடந்த போது அவன் மார்பிலே கிடந்தது தாயின் படம் என்று வரலாறு சொல்கிறது. ஆகவேதான் நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன், அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லை.